ஓம் சாந்தி. நாம் கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளை தெரிந்திருக்கும் ஆத்மா. நாம் பாலகனாகவும் எஜமானராகவும் இருக்கும் ஆத்மா. நாம் ஆடாது அசையாது இருக்கும் ஆத்மா. தந்தை கல்ப கல்பமாக வந்து குழந்தைகளாகிய நமக்கு அவருடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். நீங்கள் அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகத்தை கொடுக்கின்றோம். தந்தை நமக்கு அவருடைய அறிமுகத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் நாமும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். நாம் அனைத்து ஆத்மாக்களும் நிராகாரர் என்றால் நிச்சயமாக தந்தையும் நிராகாரராக இருப்பார். ஆன்மீக தந்தையை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்து போகின்றது. ஆத்மா அகல மூர்த்தியாக இருக்கின்றது. நாம் தந்தையை அறிந்து கொண்ட காரணத்தால் தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. எல்லையற்ற தந்தையிடம் உலக ராஜ்யம் என்ற சொர்க்கம் என்ற ஆஸ்தி இருக்கின்றது. நாம் உயிருடன் பரலோக தந்தையினுடையவராக மாறியிருக்கின்றோம். நாம் முதலில் சூத்திர குலத்தில் இருந்தோம், இப்போது பிராமண குலத்தில் வந்துவிட்டோம். சிவன் அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாவார். எல்லையற்ற தந்தை ஞானக்கடல் ஆவார். இது பரமாத்மா மற்றும் ஆத்மாவின் சந்திப்பாகும். இந்த சந்திப்பு திருவிழாவாக இருக்கின்றது. தந்தை இயற்கையின் ஆதாரத்தில் வருகின்றார். தந்தை சலவை தொழிலாளியாக இருக்கின்றார்.
அவர் யோக பலத்தினால் ஆத்மாக்களாகிய நம்மை சுத்தப்படுத்துகின்றார். நாம் அழிவற்ற சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றோம். நான் ஆத்மா அழிவற்றவன். ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை எடுக்கின்றோம். நாம் ஆத்மாவாகிய நமக்குள் இருக்கும் நடிப்பானது அழிவற்றது, நிச்சயிக்கப்பட்டது. இது ஐயாயிரம் வருடத்தின் சக்கரமாகும். பரமாத்மா நம்முடைய தந்தையாக இருக்கின்றார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். தந்தை கல்ப கல்பமாக கல்பத்தின் சங்கமயுகத்தில் வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். நாம் இப்போது எல்லையற்ற தந்தையிடம் வந்திருக்கின்றோம். ஞானம் முற்றிலும் எளிதானதாகும். நினைவு யாத்திரையில்தான் நேரம் எடுக்கின்றது. தந்தையை மட்டும் நினைவு செய்தாலே நாம் தூய்மையாக முடியும். தந்தை அசுத்தத்திலிருந்து தூய்மையாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். நாம் அழிவற்ற ஆத்மாக்கள். நாம் அனைவரும் அவரவர் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றோம். பிரம்மா என்ற பாக்கியசாலி ரதத்தை கடனாக பெற்று இந்த சிம்மாசனத்தில் தந்தை அமர்ந்திருக்கின்றார், பிரவேசமாயிருக்கின்றார். இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகமாகும். இந்த முதலும் முடிவுமற்ற அழியாத நாடகத்தில் இருந்துதான் சிறிய சிறிய நாடகம் உருவாக்குகின்றார்கள். நாம் இப்பொழுது எல்லையற்றதில் நிற்கின்றோம். இந்த பழைய உலகத்தை மாற்றுவதற்காக தந்தை சங்கமயுகத்தில்தான் வருகின்றார். பிரம்மா மூலமாக மீண்டும் புது உலகத்தை உருவாக்குகின்றார். தந்தை ராஜயோகத்தை கற்பிக்கின்றார்.
பிறகு நாம் ராஜ்யத்தை பெறுகின்றோம். நாம் இப்போது அசுத்தத்திலிருந்து பரிசுத்தமாக மாறுகின்றோம். தந்தைதான் பதித்த பாவனர். நாம் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். ஆகவே நமக்கு தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. முழு உலகமும் கர்ம சேத்திரமாகும். தந்தை கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். அரைக்கல்பம் ராமராஜ்யம், அரைக்கல்பம் ராவண ராஜ்யமாகும். குடும்பத்திலிருந்து வேலை செய்தாலும் தாமரை மலர் போல நாம் இருக்கின்றோம். நாம் தேவதையாக மாறுகின்றோம். நாம் இப்போது டபுள் அகிம்சையாளராக ஆகின்றோம். நாம் இப்போது ஞானம் நிறைந்தவராக ஆகிக்கொண்டே போகின்றோம். மனம் என்பது குதிரை. அது மிகவும் வேகமாக ஓடுகின்றது. நம்முடைய மனமோ இங்கும் அங்கும் அலைய முடியாது. ஏனென்றால் ஸ்ரீமத் என்ற கடிவாளம் நமக்கு உறுதியானதாக இருக்கின்றது. ஆகையினால் எப்பொழுதெல்லாம் ஏதாவது விஷயம் வருகிறதோ, மனம் சஞ்சலமாகிறதோ, அப்பொழுதெல்லாம் ஸ்ரீமத் என்ற கடிவாளத்தை டைட் செய்கின்றோம். ஆகவே நாம் இலக்கை சென்றடைகின்றோம். நாம் பாலகன் மற்றும் எஜமான் ஆவேன் என்ற இந்த நினைவினால் அதிகாரியாகி மனதை நம்முடைய கட்டுக்குள் வைத்திருக்கின்றோம். நாம் ஆத்மா அழியாத சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த நினைவிலேயே நாம் இருக்கின்றோம். எல்லை மற்றும் எல்லையற்றதை கடந்து செல்கின்றோம்.
நாம் எல்லைக்குட்பட்டதிலிருந்து நம்முடைய புத்தியை மாட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றோம். எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. இந்த போதையிலேயே நாம் இருக்கின்றோம். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளை தெரிந்து கொண்டு விகர்மங்களிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்கின்றோம். படிக்கும் நேரத்தில் வேலை முதலியவைகளிலிருந்து நம்முடைய புத்தியை விலக்கி விடுகின்றோம். ஸ்ரீமத் என்ற கடிவாளத்தை டைட்டாக்கி மனதை வச வசப்படுத்தக்கூடிய பாலகனாகவும் எஜமானராகவும் இருக்கும் ஆத்மா நாம். என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அது நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் என்ன நடக்கப் போகிறதோ அது இன்னும் நல்லதே நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கை சதா இருப்பதால் நாம் ஆடாது அசையாது இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.